நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் சுற்றந்தழால். பாடல் 210. விருப்பில்லார் இல்லத்து வேறிருந்துண்ணும் வெருக்குக்கண் வெங்கருணை வேம்பாம் விருப்புடை தன் போல்வார் இல்லுள் தயங்கு நீர் தன்புற்கை என்போடு இயைந்த அமிழ்து. இந்த பாடல் இரண்டு பாடல்கள் இந்த அதிகாரத்தில் சொன்னது போல உணவு என்கிற ஒரு நிலையை அடிப்படையாக வைத்து சுற்றந்தாங்குதலாகிய உணர்வை விளக்குகிற பாடலாக அமைந்திருக்கின்றது. உள்ளன்போடு உபசரிக்காதவர்கள் பேருக்காக வைக்கின்ற பெரிய விருந்து வேப்பங்காய் போல கசக்கச் செய்யுமே ஒழிய மனமொத்ததாக இருக்காது. அதே வேளையில் மனம் நிறைந்த அன்போடு ஒருவர் பரிமாறுகிறது பழங்கஞ்சியே ஆனாலும் அது உள்ளத்துக்கு அமுதம் போன்று சுவையுடையதாக இருக்கும் என்பதை இந்த பாடல் சொல்லுகின்றது. ஔவை பிராட்டி உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி உறும் என்று சொன்ன அந்த சிந்தனையும் இது சிந்திக்க ஏற்புடையதாக, இதனோடு ஒப்பு நோக்கத்தக்கதாக இருக்கின்றது. ஆக இந்த 10 பாடல்களிலும் சுற்றந்தழால் என்கிற அதிகாரம் சொல்லுகிற செய்தி, தன்னை சார்ந்தவர்களை பேணி பாதுகாக்கிற தன்மையுடையவர்கள் உயர்ந்தவர்களாக போற்றப்படுவார்கள். தன் மீது அன்பு காட்டி வழங்கப்படுகிற உணவு எத்தன்மையதாக இருந்தாலும் அது உள்ளத்தை நிறைவிக்கக்கூடியது என்பதால் ஒருவர் அன்பான மனத்தோடு உணவு பரிமாற வேண்டும், தன்னை சார்ந்தவர்களிடத்திலே அன்போடு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய துன்பத்தை தமது துன்பமாக தாங்க வேண்டும், அதை தீர்ப்பதற்கு தன்னால் ஆவண செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு நிலைகளில் சுற்றத்தை பேணுகிற சுத்தத்தை சொல்லுகிறது இந்த அதிகாரம். இதன் ஒவ்வொரு பாடல்களும் அந்த கருத்தை பல்வேறு வகையில் விளக்குகின்றன. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.